இந்த விழாவுக்கு இத்தனை கெஸ்ட்டு வந்திருக்காங்கன்னா அதுக்கு முக்கியமான காரணம் அது மட்டும் இல்லாமல் பல்வேறு ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணிவிட்டு நமக்கு ஆரம்பத்துலேருந்து கடைசி வரையும் கையோடு அவர் தோளோடு தோள் நின்று நமக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்ற அண்ணன் திரு வின்னர் அலீம் அவர்களுக்கு கம்பம் அதாயி அரபிக் கல்லூரியுடைய முதல்வரும் நம்முடைய அன்பழகன் அண்ணனும் இணைந்து ஷீல்டு கொடுப்பார்கள். தொடர்ந்து சேர்மன் மற்றும் நம்முடைய நெப்போலியன் அண்ணனும் இணைந்து ஷீல்டு கொடுப்பார்கள். அடுத்தபடி கிட்டத்தட்ட ஒரு மூன்று அப்பாயின்மெண்ட் இன்னைக்கு. ஒன்று காது கேளாதோர் அந்த இடத்துல வந்து கொடியேற்றணும். இன்னொன்று உத்தமபாளையத்தில் ஒரு ஸ்கூலில் கொடியேற்ற வேண்டியது இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்முடைய விழாவுடைய அழைப்புதல் எல்லாம் இருந்தாலும் கூட ஸ்கூலுடைய ஃபங்க்ஷனை எல்லாம் கேன்சல் பண்ணிவிட்டு கொடியேற்றக்கூடிய அந்த இடத்துல கொடியேற்றக்கூடிய அந்த விழாவை தள்ளி வச்சுட்டு நமக்காக வருகை புரிந்திருக்கின்ற நமது அண்ணன் வின்னர் அலீம் அவர்கள் வரவேற்புரை வழங்குவார்கள். அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கம்பம் அதாயி அரபிக் கல்லூரியுடைய எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தின விழாவிற்கு இந்த குடியரசு தின விழாவை மிக சீரும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கின்ற அதாயி அரபிக் கல்லூரியுடைய முதல்வர் என்னுடைய அருமை நண்பர் தாரிக் அகமது அவர்களையும், அதாயி அரபிக் கல்லூரியுடைய பேராசிரியர்கள் யூசுப் பஜார் அவர்களையும், அக்ரம் அவர்களையும், ரிஃபாய் அவர்களையும் மற்றும் அனைத்து மாணவ செல்வங்களையும் அன்புடன் வருக வருக என வரவேற்று, இந்த எழுபத்தைந்தாவது குடியரசு தின விழா நிகழ்ச்சிக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி சுதந்திர தின விழா, குடியரசு தின விழா இரண்டு வந்து வெவ்வேறு. உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், சுதந்திர தின விழா வேறு, குடியரசு தின விழா வேறு. இருந்தாலும் வந்து யாராவது ஒருத்தவங்க ரெண்டு பேர் தெரியாதவங்க இருந்தால் இதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காண்டி ஒரு சின்ன ஆரம்பத்தில் வந்து அந்த குடியரசு தின விழா பற்றி பேசிட்டு அப்புறம் உள்ள நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம் இருக்கு.
அதாவது இரநூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே வந்து பிரிட்டிஷ் அரசாங்கம் நம்மளை வந்து ஆண்டுக்கு இருந்தாங்க. அடிமைப்பட்டு கிடந்த நம்ம வந்து சுதந்திர இந்தியாவாக உருவான அந்த நாள் வந்து ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சில் நம்மளுக்கு சுதந்திரம் கிடைச்சது. அந்த நாளை வந்து நம்ம கொண்டாடக்கூடிய அந்த நாள் வந்து சுதந்திர தின விழா. குடியரசு தின விழா எப்படி வந்துச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, அதாவது வந்து நம்ம சுதந்திரம் பெற்ற பிறகு ஒரு இரண்டு வாரம் கழித்து நமக்கு வந்து ஒரு அரசியல் அமைப்பு சட்டம் வேணும், நம்ம இந்தியாவுக்குன்னு தனியாக ஒரு அரசியல் அமைப்பு சட்டம் வேணும் அப்படின்னு ஒரு கடைசியாக ஒரு கடை, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நம்ம சுதந்திரம் பெற்ற பிறகு, ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திரம் பெற்ற பிறகு ஒரு இரண்டு வாரம் கழித்து அண்ணல் அம்பேத்கர் அவருடைய தலைமையில் அரசியல் அமைப்பு சட்டம், நம்ம இந்தியாவுக்கு வந்து ஒரு நிலையான அரசியல் அமைப்பு சட்டம் அப்படி வேணும்னு சொல்லிட்டு ஒரு தலைமை குழுவை ஆரம்பித்து அது முடிவு எப்போ த அந்த அந்த வரைவு குழு எப்போ முடிவு அப்படின்னுச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு அப்போ தான் வந்து அந்த அமைப்பு குழு வந்து நிறைவு பெற்றுச்சு. நிறைவு பெற்று வந்து அந்த குடியரசு தின விழா கொண்டாடப்படுகிறது. இதில் வந்து இரண்டு இது என்னன்னா, குடியரசு தின விழாவுக்கு வந்து கொடியேற்றுறது யாருன்னா நம்ம வந்து ராஜவீதி, டெல்லி ராஜவீதியில் இருக்கக்கூடிய அந்த இடத்துல ஜனாதிபதி கொடியேற்றுவாங்க. அதே மாதிரி வந்து இங்கே ஒவ்வொரு மாநிலத்திலும் அவருடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய கவர்னர் கொடியேற்றுவாங்க. சுதந்திர தின விழாவிற்கு ஒவ்வொரு மாநிலத்திலையும் அந்த மாநிலத்தினுடைய முதல்வர் கொடியேற்றுவாங்க. டெல்லியில் வந்து டெல்லி செங்கோட்டையில் வந்து பிரதமர் கொடியேற்றுவார். இதுதான் வந்து சுதந்திர தின விழாவிற்கும் குடியரசு தின விழாவிற்கும் உள்ள வேறுபாடு. இந்த ஒரு அருமையான நிகழ்ச்சி குடியரசு தின விழா நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பை ஏற்று சிறப்பு விருந்தினராக இங்கே வருகை புரிந்து நாங்கள் அழைத்தவுடன் மறுக்காமல் அதாயி அரபிக் கல்லூரியுடைய சேவைகளை இப்போ நானும் அஞ்சாறு போய் அண்ணனை கூப்பிட போயிருந்தோம். அண்ணன் ஜெயஸ்ரீ அன்பழகன் அண்ணன் அவர்களை போய் அங்கே நான் உட்கார்ந்த ஒரு எங்களுக்கு வரவேற்று டீ வாங்கி கொடுத்து ஒரு இருபது நிமிஷம் இருபது நிமிஷம் இருக்கும். அவ்வளோ ஆர்வமாக அதாயி அரபிக் கல்லூரியுடைய அந்த செயல்பாடு, மாணவர்களை பற்றி என்ன செய்கிறாங்க, என்னென்ன படிக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து தெளிவாக எல்லா விஷயத்தையும் கேட்டு நான் கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சிக்கு வர்றேன், இவ்வளோ நாள் மிஸ் பண்ணிட்டேனே இந்த நிகழ்ச்சி, உங்கள் அதாயி அரபிக் கல்லூரிக்கு வர முடியாத சூழ்நிலை கண்டிப்பாக நான் வந்துடுறேன். ஏன்னா வந்து பிஸியான ஆள் அண்ணன். இப்போ நம்ம ஒரு கடை வச்சுருக்கோம், ஒரு கிரவுண்டு போட்டிருக்கோம், ஒரு நாலஞ்சு பேர் நம்மகிட்ட வேலை பார்க்குறாங்கன்னு வைங்க, அவங்கள சமாளிக்கிறதே வந்து பெரிய கஷ்டமாக இருக்குது. ஆனால் அண்ணன்ட்ட வந்து ஒரு நூறுக்கணக்கான பேர் வேலை பார்க்குறாங்க. அஞ்சு நிர்வாகம் அஞ்சு இடத்துல, கோயம்புத்தூரில், தேக்கடியில், கம்பத்தில் அஞ்சு நிர்வாகத்தை எப்படி சமாளிக்கிறாரு அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் வந்து அண்ணன்கிட்ட பிடிச்ச விஷயம், இஸ்லாத்தில் நபிகள் நாயகம் சொல்லக்கூடிய விஷயம், இடதுக்கு வலதுக்கு கொடுக்குறது இடதுக்கு தெரியாமல் தெரியக்கூடாது. அதுதான் வந்து ஒரு முக்கியமான விஷயம். அப்படி நிறையா விஷயங்களை வந்து அவரால் முடிஞ்ச அளவுக்கு சேவைகள், என்ன யாருக்கு என்ன கொடுக்க என்னன்னு சொல்ல முடியாது, பல சேவைகளை செய்து கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சிக்கு எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை புரிந்திருக்கின்ற எங்களுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் ஜேஎஸ்டி அன்பழகன் அவர்களை உங்கள் அனைவருடைய கைதட்டலுடன் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். அதுக்கடுத்தபடியாக வந்து நம்மளுடைய இந்த நிகழ்ச்சிக்கு என்எஸ் கலைவாணர் அறக்கட்டளையின் சார்பாக வருகை புரிந்திருக்கின்ற அதனுடைய செயலாளர் அண்ணன் பரமன் அண்ணன் அவர்களையும் அதனுடைய பொருளாளர் அண்ணன் பெருமாள் அவர்களையும் அன்புடன் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு இதற்கு முன்னால் சிறப்பாக ஒரு பெரிய சிறப்புரைன்னு சொல்லலாம், மிக்க அருமையாக உங்களுடைய கதைகள் மூலமாக உங்களை ஊக்கப்படுத்தி அவரை பற்றி சொல்லணும்னா, ஒரு இதுக்கு முன்னாடி வந்து கெஸ்டாக வந்திருந்தார் வேல்பாண்டியன், என்னுடைய அருமை மாப்பிள்ளை வேல்பாண்டியன் அவர்கள் வந்து நம்ம அந்த உட்கார்ந்து நம்மளுடைய கல்லூரியை பற்றி நம்ம ஒரு டிவியில் போட்டு காமிச்சுக்கிட்டு இருந்தோம். என்னன்னு தெரியல, அவர் நேரமோ இல்லாட்டி எங்களுடைய நேரமோ என்னன்னு தெரியல, கரண்ட் போயிடுச்சு. அவர் அப்படி பார்த்துட்டே இருந்தார். சரி அப்படி கொஞ்சம் மறுபடியும் கரண்ட் வந்துருச்சு, பார்த்துட்டு வந்துட்டார். இங்கே வந்து எல்லாம் நிகழ்ச்சி நடந்துச்சு. நடந்துக்கிற போது அதுக்கு முன்னாடி மாப்பிள்ளைன்னு சொல்லியிருந்தேன், மாப்பிள்ளை இங்கே வந்து பசங்க வந்து ரொம்ப வந்து கரெக்டாக இருப்பாங்க, அதாவது வந்து இங்கே செல்ஃபோன் கிடையாது, டிவி கிடையாது, டிவி இருந்துக்கும் ஆனால் வந்து செய்திகள் மட்டும்தான் அவங்க பார்ப்பாங்க, செல்ஃபோன் கிடையாது, இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தேன் அவர்கிட்ட. அப்போ இதெல்லாம் அவர் கவனிச்சுட்டு அப்புறம் பேசும்போது என்ன ஒரு வார்த்தை பேசி முடிச்சுட்டு கடைசியில் சொன்னார், மாமா சொன்னார், இங்கே பசங்கள்கிட்ட செல்ஃபோன் இல்லை, டிவி இல்லைன்னு சொன்னார். ஆனால் நான் பார்த்த அளவுக்கு யூபிஎஸ்ஸும் இல்லை, அதனால் கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு ஒரு யூபிஎஸ் ஒன்று வாங்கி தரேன் அப்படின்னாரு. அந்த ஒரு சேவை குணம் அது வந்து டக்குன்னு எல்லாத்துக்குமே வராது. அதனுடைய யாருக்கு என்ன செய்யணும் அப்படின்ற ஒரு சேவைகளை நம்ம நினைத்து கொண்டிருக்கும் பொழுது அந்த சேவையினுடைய குணம் வரும். அந்த சேவை குணம் கொண்ட என்னுடைய அருமை மாப்பிள்ளை வேல்பாண்டியன் அவர்களையும் என்னுடைய தங்கச்சி அவர்களையும் அன்புடன் வருக வருக என வரவேற்றவனாக. இந்த நிகழ்ச்சி நடக்கும்போது, குடியரசு தின விழா நடக்கும்போது நம்ம அதாய் அரபிகளுடைய முதல்வர் அஜார் மற்றும் பேராசிரியர் எல்லாரும் வந்து கலந்து ஆலோசித்து அவருடைய நிர்வாகத்தில் கேட்டு ஒரு சிறப்பாக சேவை செய்து கொடுக்கின்றார். இந்த நம்மளுடைய தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா அளவு பார்த்தா நிறையா சே சேவை செய்யக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதுலேயும் மிகவும் சிறப்பாக சேவை செய்யக்கூடிய அமைப்பில் வந்து ஒரு மூணு அமைப்பை மட்டும் எடுத்து அவங்கள வந்து நம்ம பரிசு கொடுக்கணும், அவங்கள பாராட்டணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி பாராட்டணும் அப்படிங்கிற அந்த சூழ்நிலை வரும்போது வந்து அஜார் அவர்கள், முதல்வர் தாரிக் அவர்கள் நான் சொல்லும்போது அவங்களே வந்து கலந்து பேசி அண்ணே வந்து ஒரு மூணு அமைப்புகளை நம்ம தேர்ந்தெடுத்திருக்கோம். ஒன்று வந்து தேனீக்கள் கம்பம் தேனீக்கள் மாற்றுத்திறனாளி அறக்கட்டளை, இன்னொன்று வந்து உத்தமபாளையம் நன்சை தன்னார்வ அமைப்பு, அடுத்து கூடலூர் வந்து சோலைக்கல் கூடல். சொன்ன உடனே வந்து நம்மளுக்கு ரொம்ப உண்மையிலே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா வந்து இந்த மூணு அமைப்புகளுமே வந்து விடாமல் தினந்தோறும் ஒவ்வொரு நிகழ்ச்சி ஒவ்வொரு சேவைகள் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதை கண்டிப்பாக பாராட்டி ஆகணும். உண்மையிலே வந்து நீங்கள் கரெக்டான அமைப்பில் தேர்ந்தெடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவங்களுடைய பற்றி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும். இப்போ நம்ம கம்பம் தேனீக்கள் மாற்றுத்திறனாளி அமைப்பில் ஏற்படுத்திக்கிட்டேன்னா உண்மையிலே அவங்களுடைய சேர்ந்து நான் நிறையா பயணிச்சிருக்கேன், இப்பொழுது பயணிச்சுக்கிட்டே இருக்கேன். அதனுடைய நம்ம தலைவராக இருக்கக்கூடிய இப்பொழுது புதிய தலைவராக தேர்ந்தெடுக்கக்கூடிய தேமலர் டீச்சர் அவர்கள், செயலாளராக இருக்கிற நம்முடைய ரஞ்சித் சார், பொருளாளராக இருக்கக்கூடிய போட்டோ பாண்டி மற்றும் ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய நம்மளுடைய கூடலூர் அழகேசன், இன்னொன்று அப்படி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாற்றுத்திறனாளிகளுக்காக ஒரு சேவைகளை தன்னால் முடிந்த சேவைகளை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அப்படி அந்த செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த மாற்றுத்திறனாளிகளை வந்து நம்ம வருஷம் வருஷம் ஒரு விளையாட்டு போட்டி வைப்போம். அந்த விளையாட்டு போட்டிகளை வந்து தேர்ந்தெடுத்து ஒவ்வொருத்தரும் வந்து நம்ம ஊக்கப்படுத்திட்டே இருப்போம். அந்த வகையில் மாற்று நம்ம தேனீக்கள் அறக்கட்டளை மாற்றுத்திறனாளிகளுக்காக ஒரு பெருமை நம்ம அஜார் பேசும்போது சொன்னார். பெருமை சேர்த்த விஷயம் அப்படின்னா நம்மளுடைய மனோஜ்குமார், கூடலூரை சேர்ந்த மனோஜ்குமார் அவர்கள் வீல் சேர்ல வந்து மூணு தங்கம் வாங்கியிருக்காரு. உண்மையிலே தமிழ்நாடுக்கு தங்கம் வாங்கி கொடுத்த பெருமை. நம்ம இது வந்து ரொம்ப பெருசளவாக பேச போராட்டியும் முதல்வர்கிட்ட போய் பதக்கம் வாங்கியிருக்காரு. அந்த அளவுக்கு பிரமுக சிறப்பாக செயல்படக்கூடிய வீல் சேர் மனோஜ்குமார் அவர்கள் எங்களுடைய தேனீக்கள் அறக்கட்டளை இருக்காருன்னு நினைக்கும் போது எங்களுக்கும் பெருமையாக இருக்கிறது. அவருக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அது மட்டும் இல்லாமல் அந்த அஜர்த் இதுக்கு தான் எப்பயும் பேசும்போது நம்மளுடைய தாரிக் அகமது அவர்கள் பேச சொல்லுவாங்க, ஒரு மனுஷனுக்கு வந்து மீன் பிடிக்கிறதுக்கு நீங்கள் மீன் அதாவது மீன் எடுத்து வாங்கி அவங்க கொடுத்து ஒரு நாள் சாப்பிட்றதுக்கு நீங்கள் சொல்லி தராங்க, மீன் பிடிக்க கற்றுக் கொடுங்க. மீன் பிடிக்க கற்றுக் கொடுங்கன்னா அவங்க வந்து வாழ்க்கையினுடைய வாழ்வாதாரமே முன்னேறும் அப்படின்னு சொல்லுவார். அதே போல் வந்து தேனீக்கள் மாற்றுத்திறனாளி அமைப்பு என்னென்னா பெட்டிக்கடை வச்சு கொடுக்குறது. இப்போ கூடலூரில் வந்து ஒருத்தர் கால் ஆக்சிடென்ட் ஆகி கால் போயிடுச்சு. அவர் ரொம்ப இது பண்ணி எனக்கு வந்து வாழ்வாதாரத்துக்கு ஒன்றுமே செய்ய முடியல, நீங்கள் ஏதாவது ரெடி பண்ணுங்க அப்படின்னாரு. நான் ஆளுக்கு வேறு பெரிய விஷயம்லாம் இல்லை, ஆளுக்கு ஒரு ஆயிரம் ஆயிரம் ரூபா போகிறோம்னு வைங்க, ஒரு பத்தாயிரம் ரூபா சேருது. அவருக்கு அந்த பெட்டி கடை வைக்கிறதுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா ரெடி பண்ணி கொடுத்து ஒரு பெட்டி கடை வச்சு கொடுத்தோம். வச்சு கொடுத்த பிறகு வந்து அப்போ அவருடைய வாழ்வாதாரமே வந்து என்னென்னா பெட்டிக்கடை வச்சு கொடுத்து ரெடி பண்ணி அவர் அந்த பெட்டிக்கடை வச்சு கொஞ்சமாக வந்து வாழ்க்கையில் முன்னேறி ஒரு நாளைக்கு இரநூறுவா முந்நூறுரூவா அப்படி சம்பாரிச்சு, அப்புறம் அங்கே ஒரு பத்தாயிரரூவா அங்கே வந்து கடனை வாங்கி அதுலேயும் அவருடைய எல்லாம் அந்த தேவையான பொருள்லாம் வாங்கி போட்டு இப்போ ஓரளவுக்கு வந்து ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா லாபம் எடுக்கிற அளவுக்கு அவர் வாழ்க்கையில் முன்னேறிக்காரு. அதுக்கு உண்மையிலே வந்து தேனிக்கல் மாற்றுத்திறனாளிகள் காரணம். அது மட்டும் இல்லாமல் பிறந்த நாள், இப்போ யாரோ பிறந்த நாள் கொண்டாடுறாங்க வைங்க, அந்த பிறந்த நாளை வந்து கேக் வெட்டி கொண்டாடாமல் பழங்கள் வெட்டி கொண்டாடணும். அந்த அதை அந்த ஒரு சிறப்பான செய் செயலை வந்து மாற்றுத்திறனாளி அதாவது தேனிக்கல் செய்கிறாங்க. இது மாதிரி பல சேவைகள் இன்னும் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். நேரத்தின் காரணம் கருதி ஒரு சில விஷயங்கள் மட்டும் தான் நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி வந்து உத்தமபாளையத்தில் நன்செய் தன்னார்வ அமைப்பு என்னுடைய அருமை தம்பி செந்தில் செந்தில் குமார் அவர்கள் அவருடைய தலைமையில் உண்மையிலே சார் இருக்கார், செல்வகுமார், நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அதுக்கு ஒரு முன்னோடியாக இருந்து எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் வந்து அதுக்கு ஒரு தலைமை இருக்கணும். தலைமை இல்லைன்னா அந்த அந்த அமைப்பு இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, இப்போ வந்து உங்களுக்கு ஒரு முதல்வர் இருந்து தலைமை தாங்கி நடத்துகிற மாதிரி வந்து அந்த ஒரு தன்னார்வ அமைப்புக்கு வந்து நன்செய் தன்னார்வ அமைப்புக்கு வந்து நம்மளுடைய செந்தில் அவர்கள் மிக சிறப்பாக செயல்பட்டு இருக்காங்க. அதில் ஒரு முக்கியமான விஷயம் அப்படி என்னன்னா மத நல்லிணக்கம். அனைத்து மதங்களும் ஒற்றுமையோடு இருக்க வேணும். இப்போ இருக்க காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருடைய நம்மளுடைய அண்ணன் தம்பிகளாக மாமன் மச்சான்களாக வாழ்ந்து கொண்டிருந்த இந்த சமுதாயத்தில் பல இன்னல்கள் வரும்போது அதையெல்லாம் நம்ம சமாளித்து அனைவரும் ஒற்றுமையுடன் வாழ வேண்டும். என்னையுமே நம்ம ஒரு ஒரு தொப்புள் கொடி உறவாக நாம் இருக்க வேண்டும் என்ற அந்த ஒரு சிறந்த கண்ணோட்டத்தோட நம்முடைய நன்செய் தன்னார்வ அமைப்பைச் சேர்ந்த செந்தில் அவர்கள் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு வருஷமும் வந்து அது ஒரு விழா பிரமாண்டமாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பள்ளியிலையும் சரி ஒவ்வொரு கல்லூரியிலையும் சரி அங்கே போய் மரத்தை நடுவது, செடியில் வச்சு இந்த நாட்டுக்கு என்னென்ன தேவையோ பசுமை சார்ந்த விஷயங்கள் நிறையா பண்ணிக்கிருக்காரு. அதில் வந்து முக்கியமாக என்னென்னா பனை நடவு. அதில் நம்மளுடைய அதாயி நம்மளுடைய அரபிக் கல்லூரி மாணவர்கள் நாங்கள்லாம் போயிருந்தோம். ஒவ்வொரு வருஷமும் எங்களை கூப்பிடுவார். அதே மாதிரி வந்து ஒரு சாமியார், சிறப்பான சாமியார் ஒருத்தர் கூப்பிடுவார். சர்ச்சில் இருந்து வந்து ஃபாதர் கூப்பிடுவாங்க. அதே மாதிரி வந்து அதாயி அரபிக் கல்லூரி தாரிக் அகமது அவருடைய தலைமையில் எல்லாம் சேர்ந்து மும்மதமும் உண்மையிலே அதை பார்க்கும்போது வந்து அவ்வளவு இதாக இருக்கும். இந்த பாட்டு நான் ஏற்கனவே நம்ம பிள்ளைங்க சொல்லியிருக்கேன். ஒரு இரண்டு வருஷத்துக்கு முன்னாடி எஸ்பி வந்து கூப்பிட்டு அதாயி அரபிக் கல்லூரி மாணவர்கள் மற்ற இந்த மாதிரி வந்து பசுமை தன்னார்வ இயக்கம் நம்ம உத்தமபாளையம் எல்லாமே சேர்ந்து வந்து மத நல்லிணக்கத்தை சிறப்பாக கொண்டாடினீங்க. உண்மையிலே வந்து உங்களை வந்து சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருந்தீங்க. உங்களுக்கு உண்மையிலே வந்து எங்களுடைய வருகை புரிந்திருக்கின்ற சிறப்பு அழைப்பாளராக வருகை புரிந்திருக்கின்ற என்னுடைய அருமை அண்ணன், குடும்பத்தில் எங்கள் குடும்பத்தில் ஒருவராக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற அண்ணன் துரை நெப்போலியன் வழக்கறிஞர் அவர்களையும், எங்களுடைய அருமை அக்கா திருமதி வனிதா நெப்போலியன் கம்பம் நகர்மன்ற தலைவர் அவர்களையும், அவர்களுடன் மந்திரி இருக்கும் என்னுடைய அருமை சகோதரி எங்களுடைய மாமி அவர்களையும் மாமா அவர்களையும் மிக்க அன்புடன் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். உங்களுடைய உற்சாகத்துடன் அண்ணன் அவர்களை மீண்டும் ஒரு முறை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். அனைவருக்கும் மற்றும் நன்செய் தன்னார்வ அமைப்பு, இந்த இரண்டு அமைப்புகளை பற்றி சொல்லியிருக்கேன். அடுத்து வந்து மூணாவது அமைப்புனா நம்ம கூடலூர் சோலைக்கல் கூடல் பசங்கள்லாம் வந்திருக்காங்க. ஒரு நாற்பத்தஞ்சு பேர் சோலைக்கல் கூடல் அமைப்பினுடைய முந்நூற்றி முப்பத்தஞ்சு வாரம், நம்ம ஒரு வாரம் ரெண்டு வாரம் செய்யலாம், மூணு வாரம் செய்யலாம், பத்து வாரம் செய்யலாம், இருபது வாரம் செய்யலாம். ஆனால் முந்நூற்றி முப்பத்தஞ்சு வாரங்களாக நம்மளுடைய கூடலூர் பார்த்திங்கன்னா சோலைக்கல் கூடல் அந்த பேருக்கு தகுந்த மாதிரி அந்த கூடலூரை ஒரு சோலைவனமாக உருவாக்கி கொண்டிருக்கிற நம்மளுடைய சோலைக்கல் கூடல் அவர்கள் அவருடைய அந்த சேவையை உங்களுடைய அனைவர் சார்பாக கைதட்டலுடன் வரவேற்கிறேன். அதாவது ஒரு இரண்டு வருஷத்துக்கு முன்னாடி சீம கருவேல சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு வேரோட பிடுங்கி இரண்டு வருஷத்துக்கு முன்னாடி அதை வந்து அடுத்து வளர விடாமல் அதை ஒரு சிறப்பான முறையில் செஞ்சுக்கிருக்காங்க. அதே மாதிரி வந்து ஒரு நாற்பத்தஞ்சு ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க இந்த சோலைக்கல் கூடல் அமைப்பில். நாற்பத்தஞ்சு ஸ்டூடெண்ட் அவங்க என்னன்னா வந்து எல்லாருமே வந்து வேலை பார்ப்பாங்க. வாரத்துக்கு ஒரு தடவை அவருடைய தலைவர் சீனிவாசன் அவர்கள், நம்மளுடைய அலையசன் அதில் இருக்கார், மற்றும் நம்ம பிள்ளைகள்லாம் இருக்காங்க. நாற்பத்தஞ்சு ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்கன்னா இந்த பசுமை சார்ந்து வந்து அவங்களுடைய படிப்பு எதுவும் கெட்டக்கூடாது அப்படிங்கிறத வந்து ரொம்ப கவனமாக இருப்பாங்க. ஏதாவது ஒரு பிள்ளை வந்து படிப்பில் மார்க் கம்மியானாலும் சரி, அந்த பாடத்தில் ஃபெயில் ஆனாலும் சரி, அவங்கள கூப்பிட்டு தம்பி நீ அடுத்து வந்து இதுக்கு வர வேணாம், நீ அந்த பாடத்தில் படிச்சுட்டு பாஸ் பண்ண பிறகு நீங்கள் அப்போ வந்தால் போதும் அப்படிங்கிற ஒரு சிறந்த அமைப்பு. அப்புறம் கூடலூரில் ஒரு ஃபங்க்ஷனுக்காக எல்லாம் போயிருந்தோம். போயிருக்கோன்னு பார்த்தோன்னா ஒரு தெருவில் ஃபுல்லாக இந்த ரெண்டு பக்கமும் நல்ல மரமாகவே இருந்துச்சு. அப்போ அங்கே இருக்கிறவங்கள்ட்ட இவங்கள்ட்ட கேட்காம அங்கே இருக்கிறவங்கள்ட்ட வந்து என்ன ஒரு பரவாயில்ல, உண்மையிலே ஊர் வந்து ரொம்ப செழிப்பாக வச்சுருக்கீங்க, இந்த தெருவில் வந்து ஃபுல்லாக மரமாக இருக்கே, இது யார் காரணம்னு சொன்னால் அடுத்த செகண்டு தம்பி இங்கே வந்து ஒரு சோலைக்கல் கூடல்னு ஒரு அமைப்பு இருக்குது. இங்கே மட்டும் இல்லை, ஒவ்வொரு பள்ளியிலையும் சரி ஒவ்வொரு வாரமும் வந்து சிறப்பாக சேவை செஞ்சு இந்த மரம்லாம் வந்து வச்சு எப்படி ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு மேலே ஆகும். நாங்கள் இந்த தெருவில் வந்து எவ்வளோ வெயில் அடித்தாலும் சரி எவ்வளோ இயற்கையாக இருக்குது அப்படின்னா அதுக்கு சோலைக்குள் கூடல் அமைப்பு தான் காரணம் அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலே வந்து அது வந்து மிகவும் சந்தோஷமாக இருந்துச்சு. இதெல்லாம் எதுக்கு உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளுடைய அதாயி அரபிக் கல்லூரி வந்து சிறந்தவர்களை கரெக்டான முறையில் தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு பரிசு வழங்குவது, அதுவும் இந்த ஒரு சிறப்பான நாள் எழுபத்தைந்தாவது குடியரசு தின விழாவில் இவர்களை அழைத்து அதாவது தேனீக்கள் அறக்கட்டளை அமைப்பு, நன்செய் தன்னார்வ அமைப்பு மற்றும் சோலைக்கல் கூடல் இந்த அமைப்புகளை அழைத்து அவர்களுக்கு பரிசை வழங்கி சிறப்பு செய்திருக்கிற நம் அதாயி அரபிக் கல்லூரி. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வாரமும் சிறந்த ஆளுமைகள், ஒவ்வொரு வாரம் எடுத்துக்கிட்டோம்னா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ச ஒவ்வொரு விஷயத்தில் ஒரு ஸ்பெஷலாக இருப்பாங்க. அவங்கள கூப்பிட்டு வச்சு அவங்களுடைய அவங்க எப்படி வெளியில் வந்தாங்க, அவங்களுடைய திறமை என்ன, எல்லாத்தையும் அவங்க வந்து சொல்லும்போது மாணவர்களுக்கு ஒரு ஊக்கப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அது ஒவ்வொரு மாணவர்கள் அதை பார்த்துட்டு நம்மளும் இது மாதிரி செய்யலாம், அடுத்த தலைமுறை வந்து உங்களுடைய உங்களை நம்பித்தான் வந்து அடுத்து இந்த நாடே வந்து இளைஞர்கள் மாணவர்கள் நம்பித்தான் அந்த நாடே இருக்குது. ஒழுக்கமாகவும் சிறப்பாகவும் நேர்மையாகவும் இருந்து வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்ட்டு இந்த நல்ல நேரத்தில் கேட்டுக்கிட்டு ஒவ்வொரு சிறப்பு அழைப்பாளர்களும் உங்களுக்கு ஒவ்வொரு தங்கம் கிடைச்ச மாதிரி அதை நீங்கள் சிறப்பான முறையில் பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு மீண்டும் ஒருமுறை நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.
அல்ஹம்துலில்லாஹ். மேடையில் இருந்த ஒவ்வொரு நபரை பற்றியும் அவருடைய சிறப்பு அம்சத்தை பற்றியும் மிக தெள்ளந்தெளிவாக சொல்லி வரவேற்புரை வழங்கிய நமது அண்ணன் வின்னர் அலீம் அவர்களை அவர்களுக்கு ஜஸாக்குல்லா முகைரன் ஜெசா என்று சொல்லி, அடுத்தபடியாக சிறந்த முறையில் தொடர்ந்து பல்வேறு வேலைகளை ஈடுபாடோடு செய்த மாணவர்களுக்கு பரிசு வழங்க இருக்கிறது. அந்த அடிப்படையில் முதலாவதாக முகமது ரம்ஜான் அத்தாய் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அவர்களுக்கு மெடல் அணிவிப்பதற்காக வின்னர் அலி மன்னன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்தபடியாக முகமது அர்ஷத் அத்தாய், மூன்றாவது சும்ராவை சார்ந்த முகமது அர்ஷத் அத்தாய் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்தபடியாக ஆஷிகுமார் அத்தாய் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ஆஷிகுமார், நன்றி.